இதை யாருக்கு சொல்றாருன்னா, பவுல் அப்போஸ்தலன் கர்த்தர் சொல்றார். வீட்டில் போய் அந்த பகுதி கொஞ்சம் முன்னாடி போய் பாருங்க. அவருக்கு ஒரு பலவீனம் இருந்தது, ஏதோ ஒரு வியாதி இருந்தது. என்னன்னு பைபிள்ல போடல நமக்கு. ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்னு போட்டிருக்கு. அது நமக்கு தெரியல. நான் 3 தரம் வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். பவுல் தான் சொல்றார். ஆனா கர்த்தர் ரொம்ப சிம்பிளா என்ன சொல்லிட்டாரு? என் கிருபை உனக்கு போதும் போப்பான். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துலன்னு போடல. அடுத்து என்ன போட்டிருக்கு? இல்ல இல்ல, அது ரொம்ப ஆவியானவர் என்ன அழகா எழுதுறாரு பாருங்க. அதாவது என் கிருபை உனக்கு போதும், உன்ன்ற வார்த்தை இல்லாம என்ன போட்டிருக்காரு படிங்க. பலவீனத்திலே. அப்ப அது எல்லாருக்கும் இல்ல. இரண்டாவது சொல்லப்பட்ட காரியம் எல்லாருக்கும். பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். கிருபைன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு போய் நான் பார்த்தேன். My grace is sufficient for you அப்படின்னு ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா கிறிஸ்டல் கிளியரா போட்டிருக்கு. என் கிருபை உனக்கு போதும். அது என்ன அர்த்தம்னா, கிருபைன்னா அருள்னு அர்த்தம். தேவ அருள், கிரேஸ், கடவுள்கிட்ட இருந்து கொடுக்கப்படுகிற அருள், கிருபை. அது இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த போராட்டமான வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். யாருக்காவது போராட்டம் இல்லாத வாழ்க்கை இருக்கா? ஏதாவது ஒரு போராட்டம் இருக்கும். ஹெல்த்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும், கியூரே ஆகாது. பணத்தில் பிரச்சனை இருக்கும், எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் போதாது. குடும்ப சமாதானத்தில் பிரச்சனை இருக்கும், நம்ம என்னதான் ஜெபம் பண்ணாலும் பைபிள் வாசித்தாலும் என்ன பண்ணோம், பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கும் காலையில். இப்போ எல்லாவற்றையும் நம்ம மேற்கொள்ளணும்னா அதுக்கு என்ன வேணும்? கிருபை வேணும். என்ன வேணும்? தேவனுடைய கிருபை வேணும். இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபை வேணும். அப்போதான் நம்ம சர்வைவே ஆக முடியும். அப்போதான் சர்வைவே ஆக முடியும். இன்னொரு வியாக்கியானத்தை படித்தேன். ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆளை, தகுதி இல்லாத ஒரு ஆளை மேன்மையான இடத்துல வைக்கிறார் பாருங்க, அதுக்கு தான் கிருபைன்னு பேராம். ஒண்ணுமே இல்லை, 1975ன்னு நினைக்கிறேன். ஜனவரி மாதம் பச்சையப்பன் கல்லூரியில் நான் பேங்க் எக்ஸாம் எழுதும்போது என்கிட்ட ஒன்றுமே இல்லை. அவர் கிராமத்துலேருந்து போயிருக்கேன். எங்கள் அப்பா அம்மா படித்தவங்க இல்லை. எங்கள் அப்பா கையெழுத்து போடக்கூட வராது. முருகன் என்ற கையெழுத்தையே பாதியில் நிறுத்தினவர் எங்கள் அப்பா. இன்னும் என்னுடைய SSLC புக்கில் இருக்கு. 3 ரூ போட்டார், அதுக்கப்புறம் வரல, தெரில. 4 எழுத்தே தெரில. ஆனால் அங்கே வந்திருக்கிற பசங்க என்னை விட நிறைய படிச்சிருந்தானுங்க. சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. நான் சென்னையிலேருந்து போகல, எங்கேயோ ஒரு கிராமத்துலேருந்து போனேன். எல்லா தகுதியும் வச்சுருந்தானுங்க. 5000 பேர் எழுதணும், வேக்கன்சி 30 தான். 120 பேர் பாஸ் பண்ணோம். அப்போ கூட எனக்கு நம்பிக்கை வரல. 120 பேரில் 90 பேரை கழிக்கணும், 30 பேர் தான் எடுக்கணும். எனக்கு அருமையான கிறிஸ்துவ மக்களே, அவருடைய கிருபை என்னை தாங்கிட்டு. நான் என்னைக்கும் சொல்லுவேன், தகுதியில்லாத என்ன பெரிய உயரத்துக்கு கொண்டு போனார் பாருங்க. அதுக்கு பேர் தான் கிருபை. அதுக்கு பேர் தான் கிருபை. அங்கே ஒரு 25 பேர் ஆடிட்டர் இருந்தோம். என்னை மட்டும் ஏன் பாம்பே ட்ரைனிங்க்கு அனுப்புகிறான்? ஆண்டவருடைய கிருபை. ஒரு கிரிட்டிக்கலான பிரான்ச்சுக்கு, ரொம்ப கிரிட்டிக்கலான பிரான்ச்சு, அந்த பிரான்ச்சை அப்கிரேட் பண்ணணும். அப்கிரேடுன்னா பிரான்ச்சு நல்லா இல்லை, ஆடிட் பண்ணும்போது சி கிரேடு கொடுத்துட்டாங்க. சின்னா இருக்கிறதுல லோயஸ்ட். அந்த பிரான்ச்சை அவர் என்ன பண்ணார், அந்த மேனேஜர் ஏதோ ரெக்டிஃபை எல்லாம் பண்ணிட்டு அந்த என்னென்ன ஆடிட் இன் டெஃபிஷியன்சி என்ன இருந்ததோ அதெல்லாம் சரி பண்ணிட்டு அதை அப்கிரேட் பண்ணணும், பியா கொண்டு வரணும். 25 பேர் இருக்கிறோம், 4 பேர் சீனியர் இன்டர்னல் ஆடிட்டர், 21 பேர் இன்டர்னல் ஆடிட்டர்ஸ், ஒரு சீஃப் இன்டர்னல் ஆடிட்டர் இருக்கிறோம் சென்னையில். அந்த பிரான்ச்சுக்கு நான் நினைக்கிறேன் திருவாரூர்னு நினைக்கிறேன். அந்த பிரான்ச்சுக்கு மோகன் நீ போயிட்டு அந்த பிரான்ச்சை அப்கிரேட் பண்ணு. கர்த்தருடைய கிருபையா இல்லையா? அதுதான் கர்த்தருடைய கிருபை. ஒண்ணுமே இல்லாத என்ன, ரைட்டுங்களா? தகுதிப்படுத்துறதுன்னு இருக்கு பாருங்க, உயர்வுக்கு கொண்டு வர்றதுன்னு பாருங்க, இருக்குன்னு சொல்றதுங்க. அதுக்கு பேரு தான் கிருபை. நம்ம வேதத்துல ரொம்ப சிம்பிளா ஒன்று சொல்லியிருக்கு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்புறம் மற்றவைகள் எல்லாம் இவைகள் எல்லாம் உங்களுக்கு. 39:21. கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. கர்த்தர் யோசேப்போட இருந்தார்னு போடல, என்ன போட்டிருக்கு? அவன் மேல் கிருபை வைத்து யோசேப்பை காப்பாற்றினார். உங்களுக்கு வீட்டில் போய் அந்த யோசேப்பினுடைய காரியம்லாம் பாருங்க. அப்படிப்பட்ட இதில் நம்ம கூட நிற்போமான்னு சொல்ல முடியாது. Do not believe stand. அப்படி ஒரு கஷ்டமான ஒரு நேரம். அவனால என்ன தீர்மானம் பண்றதுன்னு தெரியல, எப்படி நடக்குமோன்னு பயந்தான். ஆனாலும் அங்க அழகா போட்டிருக்கு, கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து அவனை காப்பாற்றினார். ஒரு தேசத்துக்கே அதிகாரியாய் அவனை மாற்றினார். ஸோ யோசேப்போடு கர்த்தருடைய கிருபை இருந்தது. நான்காவது சங்கீதம் 32:10. தாவீது என்ன எழுதுறான் பாருங்க. யாருக்கு சூழ்ந்து கொள்ளும்? கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். சூழ்ந்து கொள்ளும்னா என்ன? உங்களை அப்படியே ஃபுல்லா ப்ரொடெக்ட் பண்ணும் ஆண்டவருடைய கிருபை. நீங்க என்ன செஞ்சாலும் உங்களை என்ன பண்ணும்? அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அதே இடத்துல இன்னொரு வசனத்தை வாசிங்க, 5:7. சங்கீதம் 5:7. ஆலயத்துக்கு வர்றதே உமது கிருபைதான் சொல்றான் இல்லைங்களா? எவ்வளோ ஜனங்க இருக்காங்க கண்ணம்பாளையத்துல, பட் நம்ம சர்ச்சில் அப்படி வெறும் டக்கு டக்குன்னு எண்ணிடலாம். இது மேக்சிமம் ஒரு 50 பேர்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த 50 பேருக்கு கர்த்தருடைய கிருபை இருக்கிறது. தாவீது சொல்றான். தாவீது நான் சொல்லல, தாவீது சொல்றான். என்ன சொல்றான்? நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் வந்தேன், பிரவேசித்தேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு அருமையான மக்களே, கிறிஸ்தவ வாழ்க்கையில கிருபை ரொம்ப ரொம்ப முக்கியம். The grace of God ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இருந்தாதான் நம்ம நினைக்கிற காரியம் ஒருவேளை இன்னைக்கு இல்லைன்னா கூட என்னைக்காவது ஒரு நாளைக்கு கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். வேக வேகமா யாருக்கெல்லாம் கிருபை கிடைக்கும் அப்படின்ற ஒரு 4 குறிப்புகளை பார்த்துட்டு இன்ற நாள் செய்தியை நம்ம முடிக்கலாம். எடுத்து வாசிங்க பார்க்கலாம். ஆதியாகமம் 6:9. இந்த நோவாவுடைய ஹிஸ்டரிய, லைஃப் ஹிஸ்டரியை எழுதும்போது, வம்ச வரலாறு எழுதும்போது, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். யாருக்கு கிடைக்கும்? நீதிமானுக்கு கிருபை கிடைக்கும்.
நீதிமான்ன்றது என்னங்க? ஒரு கிறிஸ்தவர் அல்லாத ஜனங்கிட்ட போய் நீதிமான்னா ஏதாவது தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. நம்ம ஆளுங்களுக்கே தெரியாது நீதிமான்னா என்னன்னு. நீதிமான் என்றால் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வதுதான் நீதிமான். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் என்ன, கர்த்தருக்கு பிரியமா, அதாவது சரியான காரியத்தை செய்தல். நீதிபதி இருக்காரு, நீதிமன்றங்கள் இருக்கு, அவங்கெல்லாம் விசாரிக்கிறாங்க, தவறு இல்லாத ஒரு காரியத்துக்கு என்ன பண்றாங்க, தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதுதான் நீதிமான். நீதிமானுக்கு கர்த்தருடைய கிருபை கிடக்கும். உத்தமனுமாயிருந்தான். நோவா சரித்திரம் உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் முன்னால அந்த வசனத்துக்கு கொஞ்சம் முன்னால போனீங்கன்னா, பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார், அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்ததுன்னு போட்டிருக்கு. ஏண்டா அந்த மனுஷனை படைச்சோம் அப்படின்னு ரொம்ப மனிதனை வந்து தன் சாயலாகவே உண்டாக்கினார். தன் ஆசையிலிருந்து அவனுக்கு சுவாசத்தை கொடுத்தார். அவன் பெரிய ஆளா வரணும்னு அவனை ஆசீர்வதித்தார். அவன் தன்னை வணங்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார். ஆனா அவன் செஞ்ச காரியம் முட்டாள்தனமான காரியம், அவருக்கு விசனமா இருந்தது. அப்போ அந்த காலத்துல, அந்த சமகாலத்துல வாழ்ந்த மனிதர்கள்ல நோவா எப்படி இருந்தான்? நீதிமானாய் இருந்தான். ஆகவே அவனுக்கு கிருபை கிடைத்தது. உண்மைக்கு என்ன சொல்லுவோம்? ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா போட்டிருக்கு, Noah was a righteous man, righteous man, righteous man, blameless in his generation. அவங்க அந்த ஈக்குவல் பீரியட்ல வாழ்ந்த ஜனங்களுக்குள்ளேயே அவன் உண்மை உள்ளவனாயிருந்தான், உத்தமனாயிருந்தான். எனக்கு அருமையான கிறிஸ்துவ மக்களை, பர்ஃபெக்ஷன் கஷ்டம்தான். 100% உண்மை அப்படின்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நாம் முயற்சி எடுத்தோமானால், ஜெபித்தோமானால் கர்த்தருடைய கிருபை நம்மை நீதிமானாய் பார்த்து கொள்ளும்.